மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 9ஆம் இடத்திலே ராகு, 3ஆம் இடத்திலே கேது, 11ஆம் இடத்திலே சுக்கிரன். மிதுனராசிக்காரர்களுக்கு 5 கூடிய சுக்கிரன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். 2ஆம் இடத்திலே உங்களுக்கு ராசியாதிபதி புதன் இருக்கிறார். 3ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கும்போது பிராண்ட் ஆகிறார், இன்டர்நேஷனல் பிராண்ட். நீங்கள் மிகப்பெரிய ஆளாகிறார் உங்களை. 10ஆம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது உங்களை வேறு லெவலில் ப்ரமோட் பண்ணுறார். 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அட் the same time 5 கூடியவன் 11ஆம் வீட்டில் இருப்பதால் கல்யாணம் ஆகணும்னா உங்களுக்குலாம், ஏன்னா அப்பா தான் கூட இருக்காரே. அப்பாங்கிறது உலகின் மிக உன்னதமான உறவு. அந்த உறவுக்கு ஈக்குவலாக இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கிறது? மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 9ஆம் இடத்திலே ராகு, 3ஆம் இடத்திலே கேது, 11ஆம் இடத்திலே சுக்கிரன். மிதுனராசிக்காரர்களுக்கு 5 கூடிய சுக்கிரன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். 2ஆம் இடத்திலே உங்களுக்கு ராசியாதிபதி புதன் இருக்கிறார். 3ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்கிறார் கேதுவோடு சேர்ந்து. இந்த பலன்கள்லாம் எப்படி இருக்கும்? பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இதை விட சிறந்த நேரம்னு ஒன்று கிடையவே கிடையாது உங்களுக்கு. பத்திலே சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கும்போது பிராண்ட் ஆகிறார், இன்டர்நேஷனல் பிராண்ட். நீங்கள் மிகப்பெரிய ஆளாகிறார் உங்களை. 10ஆம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது உங்களை வேறு லெவலில் ப்ரமோட் பண்ணுறார். சாதாரண ப்ரமோஷன்லாம் கிடையாது, அடுத்த லெவல் ப்ரமோஷன் எல்லாம் பண்ணுறார். அதான் அந்த 10ஆம் இடத்து சனி பகவானுடைய பவர். பத்திலே சனி பகவான் வந்து விட்டார். அதே மாதிரி இந்த சனி பகவான் என்ன தருகிறார் என்று பார்த்தோமேயானால், 10இலிருந்து 4ஆம் பார்வையாக 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தையும் 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அட் the same time 5 கூடியவன் 11ஆம் வீட்டில் இருப்பதால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும், திருமண யோகம் என்பதெல்லாம் கிடைக்கும். மிக அற்புதமான யோகங்கள் எல்லாம் நீங்கள் பெறப்போகிறீர்கள். சாதாரண யோகம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பெரிய செல்வந்தன் ஒருத்தன் இருந்தான், நீங்கள் தான் அந்த மிதுன ராசிக்காரர். பெரிய செல்வந்தன் ஒருத்தர் இருந்தால் உங்களுடைய மைனஸ் பாயிண்டே இதுதான். நீங்கள் என்ன பண்ணாரா, அந்த செல்வந்தன் ஒரு வறியவனிடம் சென்று அவன் ஒரு ரூமில் உட்காந்துருக்கேன், அவர் கதவை திறந்துட்டு உள்ளே போகிறார். இவர் வந்ததை பார்த்து அவன் ஒரு வணக்கம் கூட வைக்கல. அப்போ அந்த மிதுனராசிக்காரர்கள் அவரை பார்த்து சொல்கிறாரு, அவனை பார்த்து கேட்குறாரு, நான் வந்திருக்கேன், எனக்கு ஒரு வணக்கம் கூட வைக்க மாட்டியா? உடனே அவன் சொல்கிறானா, நீங்கள் யார் உனக்கு நான் வணக்கம் வைக்கிறதுக்கு? நான் எவ்வளோ பெரிய பணக்காரன் தெரியுமா? சரி, அதுக்கு நான் என்ன செய்யணும்? நீ பெரிய பணக்காரன்னா நான் வணக்கம் வைக்கணுமா? இங்கே பாரு, என் மூட்டை நிறைய தங்க காசு வச்சுருக்கேன், ஒழுங்காக வணக்கம் வை, இல்லை வணக்கம் வைக்க முடியாது. இந்த ஒரு ரெண்டு தங்க காசு எடுத்து கீழே போடுறார் இந்த பணக்காரன். அதான் நீங்கள் மிதுனராசிக்காரர்கள், நீங்கள் இப்போ வணக்கம் வைப்பியா? இல்லை, வணக்கம் வைக்க மாட்டேன். இந்த 10 தங்க காசு போடுறேன், இப்போ வணக்கம் வைப்பியா? வணக்கம் வைக்க மாட்டேன். ஏய், அரை மூட்டை தங்க காசு எடுத்து கொட்டிட்டு ஒழுங்காக வணக்கம் வைடா. இல்லை, வணக்கம் வைக்க மாட்டேன். இந்த மூட்டையவே கொடுத்துட்றேன்டா, இப்போ சொல்கிறா வணக்கம் வைப்பியா? அந்த 2 தங்க காசு கொடுத்தப்ப அவன் சொன்னானா, மூட்டை நிறைய தங்க காசை வச்சுக்கிட்டு ரெண்டே ரெண்டு கொடுக்குற பத்தியா, உனக்கு எதுக்கு நான் வணக்கம் வைக்கணும்னு கேட்டானா.
அரை மூட்டை கொடுத்தோன்னு சொன்னானா, அரை மூட்டை கொடுத்துட்டு இப்போ நீ நானும் சமம், உங்கள்கிட்டையும் அரை மூட்டை காசு இருக்குது, எங்கிட்டையும் அரை மூட்டை காசு இருக்குது, நான் ஏன் உனக்கு வணக்கம் வைக்கணும்னு கேட்டானா. அப்புறமா வெறுப்பாகி முழு மூட்டையும் கொடுத்தோன்னே, நியாயமாக பார்த்தா நீ தான் எனக்கு வணக்கம் வைக்கணும், ஏன்னா இப்போ ஒரு மூட்டை தங்க காசு வச்சிருக்கிற பணக்காரன் நான் தான், நீ தான் ஏழை, நீ எனக்கு வணக்கம் வைக்கணும்னு சொன்னானா. மிதுன ராசிக்காரங்க பொழப்பெல்லாம் இப்படி தான். நீங்கள் பாட்டுக்கு செவனேன்னு போக வேண்டியதானே. அவனை வணக்கம் வைக்க வேணும்னு ஒரு சாப்டராக எடுத்து அவனை பணக்காரன் ஆக்கி விட்டு கடைசியாக அவன் பணக்காரன் ஆனான்னு அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நீங்கள் ஏழை ஆகிட்டீங்கன்னு உங்களுக்கு புரியுதா? கடல்லையே தெரியிட்டேன் ஜாமீன் இல்லையாங்கிற மாதிரி அந்த செவுத்தை பிடிச்சி இடிப்பான். எங்களை எங்கே இடிச்சிங்க, நீங்கள் தான் இடிச்சுக்கிட்டீங்கிற மாதிரி. மிதுனராசிக்காரர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய குருவும் ராசியில் இருக்கக்கூடிய சூரியனுமாக சேர்ந்து, ஏன்னா சூரியன்னா டாமினேஷன், அந்த எண்ணம் நான் சொல்லும்போது உங்களுக்கு ஜாலியாக இருக்கும், ஆனால் அதில் இருக்கிற ரசத்தை புரிஞ்சுக்கிங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கிங்க. ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் என்ன தருகிறார்? டாமினேஷனை தரார். நான் எவ்வளோ பெரிய ஆள், நான் வந்திருக்கேன், அது என்ன எனக்கு வணக்கம் கூட வைக்காம என்ன பழக்கம் இது அப்படிங்கிறது தான் உங்களோட எண்ணம். அவன் வைக்கிறான் வைக்காம போகிறான், அதை விடுங்க. நீங்கள் ரொம்ப டீப்பாக போனீங்கன்னா என்னாகும், உங்களுடைய தேவையில்லாத இருக்கிற நிம்மதி தான் கெடும். ஆகையினாலே அந்த மிதுன ராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதையுடன் செயல்பட வேண்டும். டாமினேஷன் எனும் குணம் வரும். ராசிநாதன் ரெண்டாம் வீட்டில் இருப்பதால் ரெண்டாம் வீட்டு தனவரவு அதிகமாகும். பண விஷயத்தில் நிறைய சம்பாதிக்க போறீங்க. கஸ்டமர், ஒரு கிளைண்ட்டு கிட்ட பேசுறது, கஸ்டமர் கேரில் இருக்க ஒர்க் பண்ணுறது, அதே மாதிரி கிளைண்ட்டை கன்வெர்ட் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக வரும். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய புத பகவான் உங்களுக்கு சர்வ அனுகிரகங்களையும் தருகிறார். மூன்றாம் வீட்டிலே இருக்கக்கூடிய செவ்வாயோட சேர்ந்த கேது, செவ்வாய் என்ன தருகிறார் உங்களுக்கு? மூன்றாம் இடத்திலே செவ்வாய் சகலவிதமான யோகங்களையும் தருகிறார். செவ்வாய் பகவான் 11க்கு உடையவர் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு சகோதர பாவங்களால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், மூன்றாம் வீட்டு முயற்சியால் கிடைக்கக்கூடிய வெற்றிகள் எல்லாத்தையும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி குரு பகவான் வந்து உடம்புலேயே உட்காந்துருக்கிறதுனால என்ன ஏற்படும்னா 5, 7, 9 பார்க்கிறார். திருமணமாகாதவங்களுக்கு திருமணம், குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை, பாக்கியஸ்தானம் எல்லாத்தையும் பார்த்துறார். ஆக மொத்தம் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பொன்னான மாதமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான குழப்பம் இல்லை. இருந்தாலும் 9ஆம் இடத்துல யார் வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். 9ல ராகு இருக்கும்போது என்ன ஆகும்னா அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்பா உடம்பு சரியில்லாம போகிறது, அப்பாவுடைய ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது, அப்பாவை ஜாக்கிரதை, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு அப்பா வழியிலேயே பிரச்சனை வரும். ஒரு கதை உண்டு நண்பர்களே. ஒரு 12 வயசு பையன், அவனை வந்து எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அவனை பத்திரமா வச்சு பார்த்துப்பாங்க. அந்த 12 வயசு பையனை வந்து ரொம்ப சர்வஜாக்கிரதையுடன் பார்த்துப்பாங்க. அப்போது ஒரு ட்ரெயினில், அதாவது அப்போ தாத்தா பாட்டி வீட்டுக்கு கொண்டு போய் சம்மர்னா விட்டுருவாங்க. அவன் இந்த தாத்தா பாட்டி வீட்டில் தான் வளருவான். இப்படி தான் போயிட்டு இருந்தேன் அவன் கதை. அப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இவர் அந்த பையன் என்ன சொல்கிறான், எப்போ பார்த்தாலும் நீங்களே கொண்டு போய் விட்றீங்க, எனக்கு ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்குது, நானே வேணா போய் நான் தனியாக போகிறேன் என்று சொன்னானாம். அதுக்கு அவங்க அப்பா சொன்னாராம், இல்லை நீ தனியாக போனேன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் போகிறேன். சரி ஓகே என்று சொல்லி அதுக்கப்புறமா என்ன ஆகுது, சரி அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பையனை அனுப்பி விட்டாங்க. அப்போ அந்த பையன்கிட்ட ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்குறாரு அவங்க அப்பா, உனக்கு எப்பயாவது பயம் வந்தால் இந்த பேப்பரை பிரித்து படி, நீ தனியாக போகிற, உனக்கு பயமாக இருந்ததுன்னா இந்த படின்னு சொல்லி கொடுத்தாராம். அந்த பையன் போகிறான்னா போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் பஸ்ஸில் ஏறுறாங்க, அந்த ட்ரெயினில் ஏறுறாங்க, எல்லார் முகத்தையும் பார்த்தா பயமாக இருக்கு அவனுக்கு. நான் வெரி ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு தனியாக போகிறது. அப்போ ஒரு கடா மீசை வச்சுட்டு ஒரு ஆள் ஏறுறாரு. அவரை பார்த்து இன்னும் பயப்படுறான். ஆஹா கடா மீசை வச்சிருக்காரு, இந்த அங்கிள் நம்மளை அடிச்சிருவாரோ அப்படின்னா பயப்படுறான். அப்போ அந்த கடா மீசை வச்ச அங்கிள் என்ன பண்ணுறாரு, அந்த பேப்பர் எடுத்து படிக்கிறான். பாக்கெட்டில் வச்சுருந்து அந்த பேப்பர் எடுத்து படிக்கிறான். அந்த பேப்பரில் என்ன போட்டிருக்குன்னா, பக்கத்து பெட்டியில் தான் அப்பா இருக்கிறேன், பயப்பட வேண்டாம்னு போட்டிருந்ததா. அதை படித்தோடனே இந்த பையனுக்கு வந்துச்சு பாருங்க ஒரு தெம்பு. அந்த கடா மீசக்காரரை பார்த்து கேட்டாராம், என்ன எந்த ஊர் நீங்கள், எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லி பையன் தைரியமாக பேச ஆரம்பிச்சிட்டான். அப்பாங்கிற அந்த உறவு அத்தனை முக்கியமானது. பக்கத்து பெட்டியில் தான் இருக்கிறேன்னு சொன்னதுக்கே உங்களுக்கு இவ்வளோ தைரியம். அப்பா பக்கத்தில் உட்காந்துருந்தா எப்படி இருக்கும், வர்றவன் போகிறோம்னா உங்களுக்குலாம். ஏன்னா அப்பா தான் கூட இருக்காரே. அப்பாங்கிறது உலகின் மிக உன்னதமான உறவு. அந்த உறவுக்கு ஈக்குவலாக இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அவர் தான் பலம். யானை மாதிரி அப்பா கூட இருந்தால் யானை கூட இருக்கிற மாதிரி அவ்வளோ பலம். ஸோ அதனால் அந்த அப்பாவுக்கு ஒரு ஆபத்து. ராகு பகவான் வருகிறார், ராகு அப்பாவை டச் பண்ணுறார். என்ன பண்ணாலும் சரி, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் அமெரிக்காவில் இருங்க, ஆப்பிரிக்காவில் இருங்க, அண்டார்டிகாவில் இருங்க, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த வேலையை விட்டுட்டாச்சு நீங்கள் வந்து அப்பாவை பார்க்கணும். அதுதான் வந்து நியாயம். 9ஆம் இடத்துல ராகு பகவான் வரும்போது அப்பாவுக்கு ஆபத்து வரும். ஆனால் நீங்கள் தான் அதை காப்பாற்ற வேண்டும். ஆகையினாலே கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் பெனாங்கிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியாவால் நண்பர்கள் வார வாரம் வருகிறேன், என்னை புக் பண்ணிக்கோங்க. மலேசியா அவங்க வீட்டுக்கே சென்று ஹோமங்கள் எல்லாம் செய்து தருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.